ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம வந்து வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு அதே போல் கடையோட வேலையும் பார்த்துக்கிட்டு எப்படி டைமை வந்து கரெக்டாக manage பண்ணுறது அப்படின்ற டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்கன்னா நான் கடை ஓப்பன் பண்ணி ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நிறையா வாட்டி சொல்லியிருப்பேன். இப்போ எனக்கு ஒரு அளவுக்கு ஓரளவுக்கு நல்லாவே நான் வந்து கடை வேலையும் பார்த்துக்கிறேன், வீட்டு வேலையும் ஓரளவுக்கு manage பண்ண முடியுது. ஆனால் இந்த ஸ்டார்ட் பண்ண புதுசில் எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இப்போ நான் சொ நான் இப்படி தான் செஞ்சேன். அந்த டிப்ஸ்லாம் ஓரளவுக்கு நான் ஃபாலோ பண்ணேன். அதனால் இப்போ என்னால் ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ண முடியுது. இது ஸ்டார்டிங் ஸ்டேஜில் அந்த பிகினர்ஸ்லாம் இருப்பீங்க இல்லையா, கடை ஓப்பன் பண்ணியிருப்பீங்க, இல்லை கடை ஓப்பலா ஓப்பன் பண்ணலான்னு சொல்லிட்டு பிளானில் இருப்பீங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னென்னா, நம்ம வீட்டில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம வீட்டில் ஸ்டிச் பண்ணுறோன்னா நம்ம வீட்டு வேலையெல்லாம் கொஞ்சம் முடித்து வச்சுருவோம், அப்புறம் சமைப்போம், அதுக்கு இடையில கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்போது தைப்போம். ஏன்னா நம்ம வீட்டுக்குள்ளே இருக்க வேலையெல்லாம் அப்பப்போ ஒரு ஒன் ஹவர் பிரேக் விடுவோம், அப்புறம் போய் நம்ம கிச்சன் வேலையை பார்ப்போம், சமைக்கிறது, இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் டைமை வந்து நம்ம வீட்டில் இருக்கும்போது நம்மளுக்கு எடுத்துக்குவோம். நம்மளுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் பேக் பெயினாக இருக்கா கொஞ்ச நேரம் போய் படுத்துப்போம். ஏதோ ஒரு வேலை வந்து நம்ம வீட்டில் இருக்கும்போது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம செய்யலாம். ஆனால் நம்ம வீட்டை விட்டு வெளியில் இப்போ ஒரு ஷாப்புக்கு போகும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எதுவுமே பண்ண முடியாது. இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கும். இப்போ நம்ம நார்மலாக ஒரு வேலைக்கு போனால் எப்படி இருக்குமோ அதே சேம் மெத்தடில் தான் இருக்கும். ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கும்போது இப்போ ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு ப்ளவுஸ் தைக்கணுன்னா கூட நம்ம காலையில் ஒரு ரெண்டு ப்ளவுஸ் தைப்போம், அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு one hour two hours break விடுவோம், அதுக்கப்புறம் வந்து லஞ்சு வேலைலாம் முடிச்சுட்டு சாப்பிட்டு கூட ஒரு ரெண்டு மூணு ப்ளவுஸ் தைப்போம். அந்த மாதிரி தான் நம்ம நம்மளுக்கு ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு மாதிரி டைம் இருக்கும். அதனால் அவங்களுக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து ரெடி பண்ணிவிட்டு வேலை பார்ப்பாங்க. ஓகேங்களா? இதே வந்து நம்ம வீட்டில் இருக்கும்போது நம்ம இந்த மாதிரி செய்வோம். இப்போ நம்ம ஒரு கடைன்னு ஓப்பன் பண்ணிட்ட பிறகு இதை விட பல மடங்கு நம்ம வந்து அங்கே உழைப்ப போடணும். ஏன்னா நம்ம வீட்டிலேருந்து தைக்கும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து தைக்கிற அமௌண்ட்டு மட்டும்தான். ஓகேங்களா? நம்ம தைச்சி கொடுக்குறோன்னா அந்த அமௌண்ட் வரும், அது நம்மளுக்கு சேவிங் தான். ஆனால் இதுவே நம்ம ஒரு கடை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம ஒரு ஒரு விஷயம் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அதில் நம்மளுக்கு பொறுப்பு வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னு பார்த்திங்கன்னா நம்ம அங்கே கரண்ட்டு பில்லு கொடுக்கணும், வாடகை கொடுக்கணும், அது இல்லாமல் அந்த மெயின்டெனன்ஸ் செலவு, திங்ஸ் வாங்குறது, அது மாதிரி நிறைய விஷயம் அங்கே இருக்கும். அப்போ வந்து நம்ம வீட்டில் போட்ட உழைப்பை விட நம்ம வந்து ஒரு இப்போ ஒரு குறைஞ்சது ஒரு நாலஞ்சு மடங்கு அதிகமாக தான் நம்ம வந்து ஷாப்பில் போடுற மாதிரி இருக்கும். அப்போது நம்ம வீட்டில் தைச்சிருந்த ஒரு ப்ளவுஸ் ரெண்டு ப்ளவுஸ் அந்த மாதிரி இல்லாமல் நம்ம கொஞ்சம் அதிகமாக தைச்சாதான் அதில் ஒரு இன்கம் எடுத்தால் தான் அதில் வந்து வாடகைக்கெலாம் போக நம்மளுடைய பர்சனலுக்கோ இல்லை லைஃப்க்கோ ஒரு அமௌண்ட் அதுலேருந்து நம்ம எடுக்க முடியும் மந்த்லி மந்த்லி. ஓகேங்களா? இப்போது எனக்கு என்ன ஆச்சுன்னா பார்த்தீங்கன்னா, வீட்டில் தான் ரெடி பண்ணி ப்ளவுஸ்லாம் ஓரளவுக்கு தைச்சிட்டு அப்படியே போயிட்டுருந்து அது எப்படின்னா நான் வீடியோஸ் எடுப்பேன். கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்போது ஒரு நாளைக்கு ஒரு ஒரு வீடியோ, அதிகபட்சம் ரெண்டு வீடியோ, அதுக்கு மேலே போகாது, அந்த மாதிரி தான் எடுப்பேன்.
ஃப்ரீயாக இருக்கும்போது இன்றைக்கி எடுக்கலையா சரி அப்படி சொல்லிட்டு ஃப்ரீயாக இருந்துருவேன். அது ரொம்ப ஒன்றும் தெரியல. வீட்டு வேலை பார்ப்பேன், அப்படியே கொஞ்ச நேரம் தைப்பேன், அப்புறம் முடியலையா படுத்து தூங்கிடுவேன் மதிய சமயத்தில். அந்த மாதிரி போயிட்டு இருந்துச்சு. ஆனால் கடைக்குன்னு போகும்போது நம்ம ப்ராப்பராக ஒரு காலையில் ஒரு கடை இத்தனை மணிக்கு ஓப் ஒரு பத்து மணிக்கு ஓப்பன் பண்ணுறோன்னா பத்து மணிக்கெலாம் கடையில் இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போது நம்ம அதுக்குள்ளே வீட்டில் இருக்கிற எல்லா வேலையும் முடிக்கிற மாதிரி இருக்கும். சின்ன சின்ன வேலை தான், அதெல்லாம் முடித்தா தான் நம்ம கடைக்கு போக முடியும். ஏன்னா நம்ம பாதி வேலையை முடிக்காமல் போட்டுட்டு போயிட்டோன்னா நைட்டு வரும்போது எல்லாம் அப்படியே இருக்கும். அதில் நம்ம நைட்டு வந்து டிஃபன் செய்ய முடியாது. அதுவே ரொம்ப ப்ரெஷராக இருக்கனால டைமை கொஞ்சம் manage ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு இது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இதை நீங்கள் அப்படியே கரெக்டாக நம்ம ஓரளவுக்கு நம்ம நம்ம டைமிங்ஸ் இதுக்கு கரெக்டாக எட்டுன்னு வந்துட்டோன்னா அதுக்கப்புறம் அப்படியே நார்மலாக ஆகிடும். இப்போ நம்ம ஸ்கூலுக்கெலாம் போகும்போது எப்படி காலைல எழுந்து கிளம்பி அது ஒரு ஒரு பொறுப்பாக இருந்தோம் இல்லையா, அந்த மாதிரி தான். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு அஞ்சு மணி ஒரு ஆறு மணி, அஞ்சு கூட வேணாம், ஒரு ஆறு மணிக்கு எழுந்தால் கூட போதும். ஆறு மணிக்கே எழுந்து என்னென்ன செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு நைட்டே ஒரு பிளான் பண்ணி வச்சுக்கிங்க. நாளைக்கு என்ன டிஃபன் செய்ய போகிறோம், லன்ச் என்ன செய்ய போகிறோம், அந்த மாதிரி சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அதெல்லாம் ஓரளவுக்கு காலைல எழுந்தவுடனே டப்பு டப்புன்னு பசங்களுக்கு டிஃபன் லன்ச் அதெல்லாம் ஓரளவுக்கு பண்ணிவிட்டு, பசங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது மணிக்குள்ளே ஸ்கூலுக்கு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் சின்ன சின்ன வேலை, அந்த வீட்டை க்ளீன் பண்ணி இந்த மாதிரி வேலைலாம் முடிச்சுட்டு நம்ம வந்து கிளம்பி போகிறதுக்கு ஒரு கடைக்கு போகிறதுக்கு ஒரு பத்து பத்தரை இந்த மாதிரி ஆகிடும். நம்ம பாதி வேலை இழுத்துக்கிட்டு அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணிகிட்ருக்கும்போது டைம் போயிட்டே தான் இருக்கும். நம்ம கடைக்கு போகிறது லேட்டாகும். அப்புறம் இந்த டென்ஷனில் போய் அங்கே ஒழுங்காக வேலை பார்க்க முடியாது. அந்த மாதிரி நான் என்ன பண்ணுவேன்னா பார்த்தீங்கன்னா நைட்டு இந்த வெங்காயம்லாம் வந்து சின்ன சின்ன வெங்காயம் பூண்டு இந்த மாதிரி உரிக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா நைட்டே உரித்து ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். அதனால் ஓரளவுக்கு எனக்கு ஈஸியாகிடும். அதேமாரி நான் கிச்சனில் உள்ளே போனேன்னா சமைக்கும் போதே பார்த்தீங்கன்னா அந்த பாத்திரம் இந்த ஒன் ஹவர் டைம்னால் அந்த ஒன் ஹவர்லேயே வெங்காயம் வதங்குற சமயத்தில் அந்த மாதிரி கிச்சனில் ஏதாவது வ வதக்கிட்டுருப்போங்க இல்லையா, அந்த மாதிரி சமயத்துலேயே பார்த்தீங்கன்னா பாத்திரம் விளக்குறது, அந்த அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நின்றுக்கிட்டே அப்படியே வந்து கிச்சனை க்ளீன் பண்ணுறது, இந்த வேலைலாம் நம்ம வந்து கொஞ்சம் ஸ்பீடாக வீட்டில் இருக்கும்போது நம்ம எப்படி வேணால் பண்ணலாம். இன்றைக்கி இந்த வேலையை முடிச்சிட்டோமா நாளைக்கு கிச்சனை க்ளீன் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி பண்ணலாம். பட் நம்ம ஒரு வேலைக்குன்னு போகும்போது அந்த ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர் நம்மளுக்கு கிடைக்கிது. அந்த ஒன் ஹவர் டூ ஹவர்லேயே எல்லா வேலையும் முடிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம சமைக்கும் போது நின்றுட்டு தானே போவோம் கிச்சனில். அந்த சமயத்தில் சின்ன சின்ன வேலை இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம அந்த பாத்திரம்லாம் விளக்கிட்டோன்னா ஓரளவுக்கு நமக்கு வந்து வேலை வந்து ரொம்ப ஈஸியாக முடியும். சின்ன சின்ன வேலை தான், அதை நம்ம சீக்கிரமாக டக்கு டக்குன்னு முடிக்கும்போது டைம் கொஞ்சம் சேவ் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம கிளம்பி போய் கடையை கடை வேலை பார்க்கறதுக்கு கரெக்டாக இருக்கும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது எனக்கு நான் ஒரு ஒன்றரை வருஷத்தில் எனக்கு ஒரு நாலஞ்சு மாதம் ஸ்டார்ட் பண்ணி ஒரு நாலஞ்சு மாதம் வரைக்குமே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. நம்ம வீட்டில் நல்லா ஃப்ரீயாக இருந்திருப்போம், நல்லா நினச்ச நேரத்துக்கு சாப்பிட்டுட்டு நான் எப்போ ஃப்ரீயாக இருக்குமோ அப்போ தைப்போம், எப்போ ஃப்ரீயாக இருக்குமோ அப்போல்லாம் நல்லா தூங்குவோம். அந்த மாதிரி இருந்துட்டு திடீர்னு ஒரு ஷாப் வச்சு அங்கே அதுக்குன்னு அதுக்குன்னு ஒரு வே டைம் ஒதுக்கணும், அங்கே போய் வேலை பார்க்கணும், வீட்டு வேலையும் பார்க்கணுன்னும் போது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபஸ்ட்டு அந்த ஒரு மாதம் பார்த்தீங்கன்னா எதுக்குடா இந்த கடையை ஓப்பன் பண்ணுறோம் பண்ணோம் தெரியாமல் இது நம்மளுக்கு அவசரப்பட்டு பண்ணிட்டோமோ அப்படி அந்த அளவுக்கு ப்ரெஷர். ஏன்னா மற்ற ஃபீல்டில் எப்படி இருக்கோ தெரியலையோ தெரில எனக்கு. எல்லா ஃபீல்டுலையுமே ஒரு ப்ரெஷர் இருக்கும், கஷ்டமும் இருக்கும், லாபம் இருக்கும், எல்லாமே இருக்கும். எந்த ஃபீல்டு எடுத்தாலும் அதில் எல்லாமே இருக்கும். டைலரிங் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் நம்மளுக்கு அந்த அளவுக்கு ஆர்ட்ரு வரல, அதனால் அந்த அளவுக்கு ப்ரெஷர்லாம் நம்மளுக்கு தெரியல. இப்போ நம்ம கடைன்னு போகும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப ப்ரெஷர் அதிகமாக இருக்குங்க. ஸ்டார்ட் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப அது என்ன பிகினர்ஸ் லெவலுன்றதுனால எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நம்ம வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வரோமா, காலையில் எழுந்திருக்கணும், எல்லா வேலையுமே வீட்டு வேலை எல்லாமே முடிச்சுட்டு பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு நான் ஃபஸ்ட்டு இப்போ கடை வந்து பார்த்திங்கன்னா பாலக்கரையில் இருக்குது. ஃபஸ்ட்டு நான் ஓப்பன் பண்ண புதுசில் வீடு பார்த்தீங்கன்னா கேகே நகர், பாலக்கரையிலேருந்து கேகே நகர் போ கேகே நகர்லேருந்து பாலக்கரைக்கு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் மணி நேரம் ஆஃப் அன் ஹவர் ஆகும். அப்போ என்ன பண்ணுவோம், தம்பி ஸ்கூல் அப்போ தான் அட்மிஷன் போட்டோம் எல்கேஜி, அவன் கூடயே போயிடுவேன். அவனுக்கு வந்து ஒரு ஒம்போதே காலுக்கு ஒம்போதரைக்கு ஸ்கூலு, அவன் கூடயே கிளம்பி போயிடுவேன். அவனையும் கிளப்பிக்கிட்டு நம்ம தனியாக பசங்களை அனுப்பிச்சி வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் கிளம்புனா ஒன்றும் தெரியாது. ஏன்னா ஒரே சமயத்தில் நானும் நான் தம்பியும் கிளப்பி அவனுக்கு சாப்பாடெலாம் ஊட்டி அவனுக்கு லஞ்ச் எல்லாத்தையும் ரெடி பண்ணி பேக் பண்ணி வைக்கணும். எனக்கும் என்னோடய வேலையும் பார்த்துக்கிட்டு அப்படியே அவன் கூட ஸ்கூல் டைமுக்கே அவன் கூட ஓடுற மாதிரி இருக்கும். அது ரொம்ப கஷ்டமாக இருந்தது, ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது எனக்கு. பார்த்திங்கன்னா இங்கேருந்து போகிறேன்னா அதுக்கப்புறம் கடை கடைக்கு போய் அந்த தைக்கிற வேலைலாம் ஒன்றும் இல்லை, ஓரளவுக்கு அப்போ புதுசு தானே, அந்த அளவுக்கு ஆர்டர்லாம் அதிகமாகலாம் இல்லை. ஆனால் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வர ஆரம்பிச்சிச்சு. அந்த ஒரு மாதம் ரெண்டு மாதம் நல்லாவே வர ஆரம்பிச்சது. அது வந்து அந்த டைமிங்க்கு முடிக்கிறது எனக்கு தெரியல. நான் சொல்லியிருப்பேன் இல்லையா, பயத்திலே ஒரு ப்ளவுஸை நான் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ப்ளவுஸு ஃபஸ்ட் டே செகண்ட் டேலாம் ஒரே ஒரு ப்ளவுஸ் தான் ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்து தச்சுன்னு இருப்பேன். தப்பாயிடுமோ தப்பாயிடுமோன்னு பார்த்து பார்த்து இன்ச்சு பை இன்ச்சாக ஏதாவது தப்பாயிடும்னு பிரிச்சுருவேன். அப்படியே பிரித்த உடனே அப்படியே ஒரு மாதிரி மைண்டு மாறிடும். மறுபடியும் அப்படியே கொஞ்ச ஒரு ஒரு மணி நேரம் ஆஃப் அன் ஹவர் அப்படியே அமைதியாக உட்காந்துருவேன். சரி கொஞ்சம் பார்த்துக்கலாம், ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் செகண்ட் ப்ளவுஸ் அந்த மாதிரி ரொம்ப டைம் எடுக்க ஆரம்பிச்சு பயம் அதிகமாக வந்துருச்சு. ஏன்னா நம்ம வீட்டில் தைச்சது வேறு, திடீர்னு ஒரு கடை வச்சுட்டோம். கடையில் வந்த பிறகு ஃபஸ்ட்டு செகண்டாக வர ஆர்ட்ரு இதை நம்ம ஒழுங்காக அழகாக ஃபினிஷ் பண்ணி கொடுத்தா தான் இவங்க மூலிமா நம்மளுக்கு ஒரு கஸ்டமர் வருவாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம தைச்சி கொடுக்கும்போதே அது ஏதாவது மிஸ்டேக் ஏதாவது கம்ப்ளைண்ட் அந்த மாதிரி வந்துருச்சுன்னா வ அந்த கஸ்டமரில் அவங்க மூலி அவங்க போய் ஒரு ரெண்டு பேர்கிட்ட என்ன அப்போ தான் ஓப்பன் பண்ணாங்க நல்லாவே தைக்கலன்னு சொல்லிட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு, சரிங்களா? இவங்க வரமாட்டாங்கன்றதை தாண்டி இவங்க மூலிமா ஒரு ரெண்டு பேர் போய் இவங்க போய் பேசுவாங்கல்ல பக்கத்து வீடாக, அவங்க சொல்லி அவங்களும் வரமாட்டாங்க. அப்போ வந்து எனக்கு ப்ரெஷர் ரொம்ப அதிகமாகிடுச்சி. ஒரு ப்ளவுஸே நான் ஒரு நாள் ஃபுல்லாக வச்சுருந்தேன். மெதுவாக எல்லாமே ப்ராப்பராக பண்ணி கொக்கி கட்டுறத கூட அழகாக அந்த காஜா எடுக்கிறதெல்லாம் மெதுவாக பண்ணி ஏன்னா ஃபினிஷிங்காக கொடுக்கணும்ல அந்த மாதிரி ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஸ்பீடு நம்மளுக்கு வரலன்றதை விட பயம் அதிகமாக இருந்ததுனால எனக்கு ஸ்பீடாக தைக்கணும்னு எண்ணமே இல்லை. அவ்வளோ ஸ்லோவாக தைச்சேன்.
அது என்ன ஆயிடுச்சுன்னா இதே தான் இதே மெத்தட் தான் எல்லா ப்ளவுஸ்க்கும் அப்படியே ஃபாலோ பண்ண மாதிரி ஆயிடுச்சு. மெதுவாக தைச்சா போதும், ஸ்பீடு அவசியம் இல்லை, மெதுவாக தைச்சி கம்ப்ளைண்ட் இல்லாமல் வந்தால் போதும் அப்படின்னு. அப்போ வந்து கொஞ்சம் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆகலாம் ஆர்டர் வர ஆரம்பிக்க பார்த்தீங்கன்னா எனக்கு ப்ரெஷர் அதிகமாகிடுச்சு. நான் ஒரே ஆள் தான் அப்போ. ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு தான் நான் ஆள் போட்டேன். அந்த ஒரு மாதம் நான் ஃபுல் நானே ஃபுல்லாக தைக்கும் போது என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் வீக் நான் டைம் வாங்கி ப்ளவுஸு கொடு சொல்லுவேன். அது பார்த்தீங்கன்னா ஒன் வீக் வாங்குவேனே தவிர இந்த தைக்கிற வேலை இதிலே பார்த்தீங்கன்னா அப்படியே டப்புன்னு அந்த ஒன் வீக் வந்து முடிஞ்சிடும். கஸ்டமர் வந்து நிற்பாங்க. அப்போ தான் தெரியும், ஐயோ ஒன் வீக் ஆகிடுச்சு, அதுக்குள்ளே ஒன் வீக் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க கேட்கும்போது இல்லை நாளைக்கு கொடுத்துட்றேன் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவேன். அப்போ என்ன பண்ணேன், கொஞ்சம் ஒரு ப்ரெஷர் அதிகமாகிடுச்சு, கொஞ்சம் ஸ்பீடாக தைக்கணும், நிறைய வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து வீட்டுக்கு போகிறது, அங்கே அங்கே வீட்டில் போய் ஒன்றுமே பண்ண முடியாது. நைட்டு போகிறதுக்கே ஒரு ஒம்பது ஒம்பது கிட்ட ஆகிடும். அதுக்கப்புறம் டிஃபன்லாம் செஞ்சு முடிச்சு ஸ்டார்ட் சாப்பிட்டுட்டு படுக்கிறதுக்கு பத்துக்கு மேலே ஆகிடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரம் நான் எதுவுமே வந்து தைக்கல, எதுவுமே பண்ணல. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா இந்த வேலை இங்கே கடையில் அதிகமாகும் போது பார்த்தீங்கன்னா நான் ஒரே ஆளாக இருந்ததுனால நான் இங்கே வீட்டு வேலை கடை வேலை கடை வேலை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டு வேலை டிஃபன் வேலைலாம் நைட்டு போய் முடிச்சுட்டு நைட்டு பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் தைக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் ஸ்டார்டிங்கில் ஆரிவும் ஆரி ஒர்க்கும் நான் தான் பார்த்துட்டு இருந்தேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா நைட்டில் ஃபஸ்ட்டு நான் ஷாப்லேயே போயிட்டு ஆரி ஒர்க்கு காட் காட்டு பெரிய காட்டை கட்டல் மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அந்த காட்டை போட்டு தைச்சிட்டு இருந்தேன். அது என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா கடையில் வந்து ஃபுல்லாக இடத்தெல்லாம் பாதி இடத்த அடைச்சிக்கிச்சு. இப்போது ரெண்டு மிஷின் போட்டுட்டு மீதி இருக்கிற இடத்துல ஃபுல்லாகவே நம்ம காட் போடுற மாதிரி ஆகிடுச்சி. அப்போ அங்கே யாராவது கஸ்டமர் வந்து நிற்கணும், இப்படி போகணும் வரணும்னா இடம் இல்லை. அப்போ நான் என்ன பண்ணேன், இது சரி வராதுன்னு சொல்லிட்டு நான் காட் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். ஆர்டர் மட்டும் இங்கே எடுத்துப்போம், வரதை நம்ம வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் ஆரி எனக்கு நல்லா ஆர்டர் வர ஆரம்பிச்சு. ஸ்டார்டிங்கில் ஒரு மாதத்துக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் வந்துடும். அதாவது ஆரம்பித்த அந்த ஒரு மாதத்துக்குள்ளாரையே எனக்கு ஒரு ஒன்று ரெண்டு மாதத்துக்கு கன்ஃபார்ம் ஒரு மூணு ஆர்டராவது வந்துடும். அது அவங்கக்கிட்ட நான் ஒரு ஒ ஒன் வீக் அப்படி கேட்டுருவேன். அதிகபட்சம் நான் ஒன் வீக் வாங்கிடுவேன். அவங்களே சொல்கிறாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு பத்து நாள் இருபது நாள் டைம் இருக்கும்போதே கொடுக்குற ஆளும் இருந்திருக்காங்க. இப்போ என்ன பண்ணுவேன்னா நைட்டு போய் தான் அந்த ஆரி ஒர்க்கு வேலையை பார்க்குற மாதிரியே இருக்கும். இங்கே கடையில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு நைட்டு ஒரு பத்து மணிக்கு நான் சாப்பாடுலாம் முடிச்சுட்டு பத்து மணிக்கு நான் உட்காரேன்னா குறைஞ்சது ஒரு ரெண்டு பன்னெண்டு ரெண்டு அதிகபட்சம் வேலை இருக்குது இன்றைக்கி முடிச்சே ஆகணும்னா நைட்டு ரெண்டு மணி மூணு மணி வரைக்கும் நான் உட்காந்து ஆரி ஒர்க் போட்டிருக்கேன். அங்கே ஆரி ஒர்க் நைட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் படுத்து தூங்குவேன். மறுபடியும் ஆறு மணிக்கெலாம் எழுந்திருக்கணும். மறுபடியும் டிஃபன் வேலை, லன்ச் வேலை, மறுபடியும் தம்பியை கிளப்பணும், கூடயே நான் எழுந்து கிளப்பணும், மறுபடியும் கடைக்கு ஓடணும். இந்த மாதிரி இருக்கும்போது ப்ரெஷர், அவ்வளோ ப்ரெஷர், என்னால் தாங்கவே முடியல. இது புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ பழகிட்ட பிறகு அது அந்த அளவுக்கு தெரியல. பட் அது புதுசில் நல்லா ஃப்ரீயாக தூங்கி எழுந்துட்டு சாப்பிட்டு ஃப்ரீயாக இருந்துட்டு திடீர்னு ஒரு பத்து நாளில் இதெல்லாம் மண்டைக்கு ஏறுது. கொடுக்கணும், கஸ்டமர்கிட்ட கொடுக்கணும், ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்துடுமோன்னு ஒரு பயம், சீக்கிரம் முடிக்கணும்னு ஒரு பயம், ஸ்பீடு வரல ஒரு பயம், இந்த மாதிரி எல்லாமே சேர ரொம்ப ரொம்ப நான் கஷ்டப்பட்டேன். அது அதுக்கப்புறமா தான் ஒரு சில விஷயம்லாம் புரிஞ்சிச்சு. ஒரே ஆளாக வந்து எல்லா வேலையும் கண்டிப்பாக செய்ய முடியாது. கண்டிப்பாக ஒரு ஆள் போட்டால் தான் நம்ம இதை வந்து manage பண்ண முடியும்ன்ட்டு அது ஒரு டூ மந்த்ஸ்லேயே ஒரு ஆளை போட்டுட்டேன் ஸ்டிச் பண்ணுறதுக்கு. அவங்க ஃபஸ்ட்டு ஆல்ட்ரேஷன் பண்ணாங்க, அதுக்கப்புறம் நார்மல் ப்ளவுஸ், அதுக்கப்புறம் லைனிங் ப்ளவுஸ், இதுக்கப்புறம் இப்போ ஃபுல்லாக தைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ எனக்கு ஓரளவுக்கு ஃப்ரீயாகிடுச்சி. அதேமாரி வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு இதுக்கான டைம் நம்ம கொஞ்சம் ஒதுக்கிட்டு அதேமாரி ஷாப்புக்கும் டைம் ஒதுக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த க்ளீனிங் வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் மேக்ஸிமம் சண்டேயில் தான் வந்து முடிப்பேன். மற்றபடி நார்மல் ரொட்டீன் போயிட்டுருக்கும். இப்போது நம்ம கடையும் மெயின்டைன் பண்ணிவிட்டு வீட்டையும் மெயின்டைன் பண்ணுறது ஓரளவுக்கு ஈஸியாக இருக்குது. பழக்கம்தாங்க. ஒரு விஷயத்த நம்ம செய்ய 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 அதுவே பழகிடும். சின்ன சின்ன விஷயந்தான். சீக்கிரமாக எழுந்திருங்க, சீக்கிரமாக சமைக்கும் போது சின்ன சின்ன வேலையை முடிங்க, க்ளீன் பண்ணுங்கள். வீட்டில் இருக்கவங்க ஒருத்தவங்க வீட்டில் ஹஸ்பண்டோ வேறு யாராவது இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப்பும் வாங்கிக்கிங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையை செஞ்சாலே அழகாக மெயின்டைன் பண்ணலாம். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you so much.